இப்போ இன்னைக்கு வந்து கொரோனான்னு சொல்றோம். கொரோனானாக்க என்னன்னாக்கா கிரீடம் வச்ச மாதிரி. அதே மாதிரி இதுல கொரோனரி ஆர்டரிஸ் ஏன் சொல்றேனாக்கா இந்த இருதயத்துக்கு ஒரு கிரீடம் வச்ச மாதிரி. நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த வலது பக்கம் ஒண்ணுக்கு ஒரு கிரீடம் மாதிரி வருது, வலது பக்கம், இந்த இடது பக்கம் ஒண்ணு வருது. ஸோ அதனாலதான் இது கொரோனரி ஆர்டரிஸ்ன்னு சொல்றோம். இது வந்து ஒரு முக்கியமான இரத்த குழாய். ஸோ மனிதர்களுக்கு இருதய வியாதி மாரடைப்பு வர்றதுக்கு இதில் அடைப்பு ஏற்படுறது முக்கியமான ஒரு வியாதியாக அது வெளிப்படுது. இருதயத்துல 3 லேயர் இருக்கு. 3 லேயர் இருக்கு. அந்த 3 லேயர் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா உள்ள இருக்கக்கூடியது இன்னர் மோஸ்ட் லேயர் வந்து எண்டோகார்டியம். அப்புறம் நடுவுல இருக்கக்கூடிய மசில் தசையினால் ஆகக்கூடியது ஆனது அதை மயோகார்டியம் சொல்லுவோம், மிடில் லேயர். அவுட்டர் லேயர் வந்து பெரிகார்டியம். பெரிகார்டியம் வந்து ஒரு ஃபைப்ரோ மஸ்குலர் ஒரு உரைன்னு வச்சிங்களேன். ஸோ அது வந்து ஹார்ட் ஒவ்வொரு தடையும் சுருங்கி விரியறப்போ அது வந்து பாதுகாப்பு கொடுக்குது. அதே சமயத்துல வந்து அந்த பெரிகார்டியல் சாக், அந்த பெரிகார்டியல் சாக்ல வந்து ஒரு ஃப்ளூயிட் இருக்குது, பெரிகார்டியல் ஃப்ளூயிட்னு. அது வந்து என்ன சொன்னா அது ஒரு அந்த ஃப்ளூயிட் வந்து ஒரு ஆயில் மாதிரி, அது ஹார்ட் வந்து சீரா இயங்குறதுக்கு எந்த விதமான ஃப்ரிக்ஷன் இல்லாம செயல்படுறதுக்கு அந்த பெரிகார்டியல் ஃப்ளூயிட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது, ஒரு திரவம். அந்த பெரிகார்டியல் ஃப்ளூயிட் அதிகமாச்சுன்னாலும் அதுல வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிகார்டியல் எஃப்யூஷன் சொல்லுவோம். அது வந்து இருதயத்தோட செயல்பாட்டை அது தடைப்பட செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த 3 லேயர்லையும் வியாதி வரலாம். அது பொதுவா சொல்லுவோம், மூணையும் அஃபெக்ட் பண்ணாக்க அந்த பேன் கார்டைட்னு சொல்லுவோம். பேன்னாக்க எல்லாம் இப்போ பேண்டமிக்னு சொல்றோம் இல்லையா, உலகம் பூரா. அதே மாதிரி பேன் கார்டைட்டிஸ்னா இருதயம் பூரா பாதிக்கக்கூடிய பல வியாதிகள் இருக்கு. அதுல முக்கியமா ருமேட்டிக் ஃபீவர் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து பல விதமான இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து, ஏன் இந்த கொரோனா இன்ஃபெக்ஷன்ஸ் கூட இருதயத்தை பாதிக்கும். அது 3 லேயரையும் அது பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல அடைப்பு ஏற்பட்டாதான் நமக்கு மாரடைப்பு வருது. இதுல காமிச்சிருக்கிறேன். அதாவது இந்த கொரோனரி ஆர்டரிஸ்ல நுண்ணிய ரத்த குழாயில அதனோட டயமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 சென்டிமீட்டர் இருக்கும், அவ்வளவுதான், அதுக்கு மேல இருக்காது. ஸோ அதனுடைய குறுக்களவு. ஸோ அதுல அடப்பு ஏற்பட்டுச்சு, கொலஸ்ட்ரால் படிந்து அடப்பு ஏற்பட்டா உங்களுக்கு அந்த இடத்துல ரத்தம் போறது வந்து தடைப்பட்டு அது கொஞ்சம் கொஞ்சமா முழுமையா தடைப்பட்டாதான் நமக்கு ஹார்ட் அட்டாக் வருது. இதை வந்து அந்த கொழுப்பு டெபாசிட் ஆகிறது வந்து பிளாக்னு சொல்லுவோம். இப்போ அந்த பிளாக் வந்து முதல்ல அது ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் அது முழுமையான அடைப்பா மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வயசாக ஆக அந்த இரும்பு குழாயில துருப்பிடிக்கிற மாதிரி அந்த கொலஸ்ட்ரால் டெபாசிட் ஆகி அது வந்து பிளாக்கா மாறும். இன்னைக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னாக்க நம்பர் 1 கில்லர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஹார்ட் டிசீஸ் தான். ஸோ அந்த ஹார்ட் டிசீஸ்ல அதாவது அது நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, NCD. அதை வந்து தொத்து வியாதி இல்லை. ஸோ இது வந்து நான் கம்யூனிகபிள் டிசீஸ்னாக்க சில வியாதிகள், இப்போ பிரெயின் டிசார்டர்ஸ் இருக்கு, கிட்னி டிசார்டர்ஸ் இருக்கு. ஸோ ஆனால் அந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ல வந்துட்டு ஒரு மேஜர் வியாதி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க ஹார்ட், இருதய வியாதி. அந்த இருதய வியாதி வர்றதுக்கு உண்டான சில முக்கியமான காரணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா high blood pressure, high cholesterol, high glucose, அதாவது டயபெட்டிஸு, ஸ்மோக்கிங், இம்ப்ராப்பர் டயட், சரியான உணவு இல்லைன்னாக்க இருதயத்துக்கு சரியான சத்து கிடைக்காது. அதுவே ஒரு பெரிய குறையா இருக்கும். அதுதான் அதனாலதான் மால் நியூட்ரிஷனை தடுக்கணும்னு சொல்றது. ஏன்னா அந்த குழந்தை வந்து கருவுல உருவாகிறப்போ எல்லா உறுப்புக்கும் வந்து அந்த நியூட்ரிஷன் சத்து கிடைக்கணும். இப்போ இருதயத்துக்கும் அந்த சத்து கிடைக்காம போச்சுன்னாக்க பலவிதமான வியாதிகள் வந்து கன்ஜெனிட்டல் டிஃபெக்ட், அதாவது பிறவிலேயே பலவிதமான வியாதிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனாலதான் ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். அவங்களுக்கு சரியான உணவை கொடுக்கணும், ஊட்டச்சத்து உள்ள உணவு கொடுக்கணும். அதுக்கு நம்மகிட்ட ஸ்பைருலினாங்கிற ஒரு பெரிய ஒரு சக்தி வாய்ந்த நமக்கு ஒரு உணவு இருக்குது. இப்போ இன்னைக்கு அதிகமாக தென்படுறது ஹார்ட் வியாதி எதனால தென்படுது அப்படின்னாக்க மேஜர் ரிஸ்க் ஃபேக்டர் பார்த்தா ஒபிசிட்டி, அதாவது உடல் எடை அதிகமாக இருந்தால் அது ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர். ஸோ சின்ன வயசுல ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு முக்கியமான காரணம் ஹை பிளட் ப்ரெஷர், ரெண்டாவது ஸ்மோக்கிங், மூணாவது வந்து ஒபிசிட்டி. ஸோ இதுல நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாக்கா அந்த கொழுப்பு வந்து எப்படி ஆக்சிடைஸ் ஆகி அது படிகிறது அப்படின்னு சொல்லிட்டு, இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் ஸ்லைடு, அதை நீங்க வந்து பெருசா நீங்க போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஸோ இந்த கொழுப்பு வந்து கெட்ட கொழுப்பா மாறுறப்போ அது வந்து இந்த மாதிரி உள்ள ரத்த நாளங்கள்ல படிஞ்சு முதல்ல வந்து ஒரு சின்ன அளவில் தான் படியும். அதுக்கப்புறம் அது பெருசு பெருசு ஆகி ஃபேட்டி ஸ்ட்ரீக்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் இந்த பாருங்க பார்த்தீங்கன்னாக்க இந்த அளவுக்கு வந்து அந்த அந்த பிளாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அந்த இரத்த குழாயோட அந்த டயமீட்டரை குறைச்சிரும், சுருக்களவு குறைச்சிரும். அப்போ இதுல என்ன ரத்தம் போகும்? ரத்தம் 80%, 70%, 80% ரத்தம் ஓடுறது குறைஞ்சிரும். ஸோ இது இந்த ரத்த நாளங்கள்ல அந்த அடைப்பு ஏற்படுறது வந்து இருதயத்துக்கு மட்டும் இல்லை, உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை ரத்த நாளங்களையும் அது அந்த அடைப்பு ஏற்படலாம். முக்கியமா மூளைக்கு, கிட்னிக்கு, எந்த உறுப்புக்கும், காலுக்கு. ஸோ அதை வந்து வாஸ்குலர் டிசீஸ்ன்னு சொல்றோம், அடைப்பு ஏற்பட்டு. இதே வந்து நம்ம கொஞ்சம் 3 டைமென்ஷனல் வியூவில் பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய தெரியும், இன்னும் கொஞ்சம் தெளிவாக நமக்கு விளங்கும். அதாவது 3 டைமென்ஷனல் வியூவில் இப்போ 2 டைமென்ஷனல் வியூ பார்த்தீங்கன்னாக்கா நார்மல்ல வந்துட்டு அந்த ரத்த குழாய் வந்து அதனுடைய அளவு சீராக இருக்கு. அந்த கொழுப்பு படி இப்படி அது சுருங்குது. அப்போ இந்த ரத்த ஓட்டம் வந்து எந்த அளவுக்கு குறையுதுன்னு பாருங்க. அதுல நான் 3ல ஒரு பங்கோ 4ல ஒரு பங்கோ அந்த ரத்த ஓட்டம் அளவு குறையிறப்பதான் நமக்கு அந்த வியாதியினோட வெளிப்பாடு தெரியுது. அடப்பு ஏற்பட்டு நமக்கு ஹார்ட் அட்டாக் வருது. ஸோ இது வந்து கட் செக்ஷன் அதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும். நார்மல் மேலே பார்த்தீங்கன்னாக்கா நார்மல் லியூமன் அந்த அளவு வந்துட்டு இருக்கணும். படிப்படியாக கொழுப்பு அடையிறப்போ எவ்வளவு சுருங்கி இருக்கு பாருங்க. அதாவது ஆல்மோஸ்ட் ஒரு 90% அடப்பு இருக்கிறதுல அப்போதான் அந்த ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை அது ஏற்படுத்துது. ஸோ இதில் முக்கியமாக அந்த கொழுப்பு படிகிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா ஏஜிங். நான் எப்பவுமே குறிப்பிடுவேன், ageing leads to disease and ageing leads to டெத்துன்னு சொல்லுவேன். ஸோ வயசாக வயசாக அந்த ரத்த நாளங்கள் அந்த மாற்றம் ஏற்படும். அந்த ரத்த நாளங்களுடைய அந்த ஸ்டிஃப்னஸ் அது கூடும், அதில் அந்த கொழுப்பு படியும், அதனால இன்ஃப்ளமேஷன் அலர்ச்சி வரும். ஸோ அது படிப்படியாக அது அதிகரித்து அடைப்பு ஏற்பட்டு இரத்த குழாயில் முழுவதுமாக அடைபட்டு அந்த இரத்த ஓட்டம் தடைப்பட்டு தான் ஹார்ட் அட்டாக் வருது. ஸோ ஹார்ட் டிசீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இது பெரிய டாபிக் இது. ஏன்னா இன்னைக்கு டிஎம் கார்டியாலஜி படிக்கணும்னால 3 வருஷம் அதுக்காக படிக்கணும். ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து சப்ஜெக்ட் அவ்வளோ பெருசாக இருக்குது. நான் படிக்கிற காலத்துலேருந்து 2 வருஷம் தான் கோர்ஸு, ஆனால் இன்னைக்கு 3 வருஷம். ஸோ ஹார்ட் டிசீஸ் சொல்கிறப்ப சுருக்கமாக நான் சொன்ன மாதிரி அந்த கரோனரி ஆர்டரி டிசீஸ், மாரடைப்பு வியாதி, ரெண்டாவது ஹார்ட் ஃபெயிலியர். வயசாக வயசாக chances of heart failure is high. ஏன்னா அதனுடைய செயல்திறன் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒரு 80 வயசு 90 வயசுக்கு மேலே போகிற இருக்கிறவங்களுக்கு ஹார்ட் ஃபெயிலியர் வந்து காமனா தென்படக்கூடிய ஒரு வியாதி. அதுவே ஒரு சொசைட்டிக்கு பெரிய பேர்டன். ஸோ அடிக்கடி அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகணும், அவங்களுக்கு வைத்தியம் கொடுக்கணும், இதுவே பெரிய எக்ஸ்பெண்டிச்சர் ஆகும் கவர்மெண்ட்டுக்கு. ஸோ ஹார்ட்டோட மசில், அந்த தசை, அது வந்து அது அஃபெக்ட் ஆனாலும் அந்த வியாதி வந்து கார்டியோ மயோபத்தின்னு சொல்லுவோம். நான் குறிப்பிட்ட மாதிரி இருதயத்துல 4 வேல்வு இருக்கு, அந்த வேல்வும் பாதிக்கப்படலாம். முக்கியமா அந்த தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரீஸ்ல இது வந்து அந்த ருமாட்டிக் ஹார்ட் டிசீஸ் ரொம்ப ரொம்ப காமன். நான் படிக்கிற காலத்துல எல்லாம் ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி ருமாட்டிக் ஹார்ட் டிசீஸ் வந்து ரொம்ப காமனா இருந்தது. அது ஸ்ட்ரெப்டோகாக்கஸ்னால வரக்கூடிய ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷன். ஸோ இன்னைக்கு வந்து அதை அதிகமாக பார்க்கறது இல்லை. ஏன்னா ஆன்டிபயோட்டிக் வந்து நிறைய பயன்படுத்துறதுனால அந்த ஸ்ட்ரெப்டோகாக்கல் இன்ஃபெக்ஷன் வந்து எடுபட்டு போகுது. பட் இன்னைக்கும் அக்கேஷனாக பார்க்குறோம். அடுத்தது அரித்மியாஸ்ன்னு சொல்றப்போ அந்த இருதயம் சீராக இயங்கலைன்னாக்க, அது குறைவாக செயல்பட்டாலோ, துடிப்பு குறைவாக செயல்பட்டாலோ, இல்லை அதிகமாக செயல்பட்டாலோ அதுவும் ஒரு வியாதியா இருக்கு இன்னைக்கு மாறலாம். ஸோ அந்த கொரோனரி ஆர்டரி டிசீஸ், அதாவது இந்த இருதயத்துக்கு போற ரத்த குழாயில ஏற்படக்கூடிய அடைப்பு, அந்த வியாதி தான் இன்னைக்கு உலகம் பூரா அது அதிகமாக தென்படுது. அதுக்கு நான் குறிப்பிட்ட மாதிரி பல விதமான காரணங்கள் இருக்கு. மேஜர் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நான் குறிப்பிட்ட மாதிரி ஹை பிளட் ப்ரெஷர், ரெண்டாவது ஒபிசிட்டி, மூணாவது ஸ்மோக்கிங், நாலாவது வந்து செடன்ட்ரி லைஃப், எந்த விதமான வேலையும் செய்யாம ஹார்ட்டுக்கு சரியான எக்ஸசைஸ் ஃபங்க்ஷன் கொடுக்காம இருந்தால் அது ஒரு பெரிய ஒரு ரிஸ்க் ஃபேக்டர். அப்புறம் சக்கரை வியாதி, ஏன்னா சக்கரை வியாதி வந்து ரத்த நாளங்களை பாதிக்கும். இது இல்லாம அதாவது நான் மாடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவான். ஒன்று வந்து மேலா இருந்தா ஆம்பளைங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய வியாதி வந்துட்டு ஹார்ட் அட்டாக்கு. ஏன்னா அது ஜெண்டர் சொல்லுவோம், ஜெண்டர் ஸ்பெசிஃபிக்னு சொல்லிட்டு ப்ரையாரிட்டி. ஸோ அதனால வந்து மேல் அதிகமாக வரும். ஆனால் பெண்களுக்கு வந்து இந்த மெனோபாஸ்க்கு முன்னாடி ஈஸ்ட்ரஜன் ப்ரொடெக்ட் பண்ணுறதுன்னு சொல்றாங்க. அதனால அதிகமாக ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பட் அதுவும் அந்த தியரியும் இப்போ வந்து கொஸ்டின் பண்றாங்க. அவங்களுக்கும் ஈக்குவலாக வரும், ஆண்கள் மாதிரியே வரும். அவங்களும் அவ்வளோ ஈஸியாக வந்து எடுத்துக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய அந்த பில்ஸ் கொடுக்கறதுனால, ஹார்மோன்ஸ் கொடுக்கறதுனால அது வந்து அந்த ஈஸ்ட்ரஜன் பேலன்ஸை வந்து அது வந்து கம்மி பண்ணிடுது, எஸ்பெஷலி கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ். ஸோ இது வந்து அந்த ஈஸ்ட்ரஜனோட அந்த ப்ரொடெக்டிவ் எஃபெக்டை வந்து எடுத்துருது. அதனால பெண்களுக்கு அந்த ஹார்ட் அட்டாக் வந்து சரிசமமாக தான் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது வந்து நான் குறிப்பிட்ட மாதிரி பிறவியிலேயே சில வியாதிகள் இருக்காங்க, கன்ஜெனிட்டல் டிஃபெக்ட்ஸ் சொல்லுவோம். அது ஹோல் இன் the heart, இல்லை பல காம்ப்ளிகேட்டட் வியாதி வரலாம். ஸோ அதை பற்றி கொஞ்சம் அடுத்ததாக பார்ப்போம். ஸோ ஹார்ட் அட்டாக் வந்தால் என்னென்ன சிம்டம் இருக்கும்? ஹார்ட் அட்டாக்னா பொதுவாக இந்த நெஞ்சு எலும்பு மத்தியில் வந்து பெயின் இருக்கும், மயக்கம் வர்ற மாதிரி இருக்கும், சில பேர் வாமிட் பண்ணுவாங்க, ஹார்ட் பீட் வந்து இர்ரெகுலர் ஆகும், மூச்சு வாங்கும், டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த லைட் ஹெட்டட்னஸாக அந்த மயக்கம் வர மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். சில பேர் வந்து மயங்கியே விழுந்துருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சிம்டம்ஸ் ஆஃப் ஹார்ட் டிசீஸ். ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு ஹார்ட் டிசீஸுக்கு மட்டும் இது ஒரு பொருந்துன்னு சொல்ல முடியாது. பட் டிப்பிக்கலாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த செஸ்ட் பெயின், அந்த மாறு வலி தான். ஸோ அந்த மாறு வலி வந்து சென்ட்ரல்லே இருக்கலாம், சில சமயம் லெஃப்ட் ஹேண்ட்ல லெஃப்ட் ஷோல்டர் இருக்கலாம், ஜா அதாவது கழுத்து பக்கத்து கூட அந்த வலி இருக்கலாம். அதை வந்து ஏடிபிக்கல் சிம்டம்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ ஒரு அந்த எந்த இரத்த குழாய், நான் குறிப்பிட்ட 3 இரத்த குழாய் இருக்கு. அந்த எந்த இரத்த குழாய் வந்து அடைப்பு ஏற்படுதோ அந்த இரத்த குழாயை சப்ளை பண்ற ரத்தம் சப்ளை கொண்ட அந்த மசில், ஹார்ட் மசில் வந்து டேமேஜ் ஆகி அது இறந்து போயிடும். அப்போதான் அந்த மாரடைப்பு வந்து அதனால அவங்களுக்கு ஹார்ட் ஃபெயிலியரோ இல்லை அந்த இர்ரெகுலர் ரிதம் வந்து அது மரணத்தில் கூட கொண்டு போய் முடியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை நான் சொன்னேன் major risk factor for heart டிசீஸ்ன்னு சொன்னேன். அதாவது ஹை கொலஸ்ட்ரால், அது இப்போ questionable, high blood pressure, smoking, cigarette வந்து ரொம்ப மோசமான பாய்சன் ஹார்ட்டை பொறுத்த மட்டும். சர்க்கரை வியாதி, நாள்பட்ட சர்க்கரை வியாதி இருந்தால் அது ஹார்ட்டை பாதிக்கும். அதான் ஃபெமிலியல் ஹிஸ்ட்ரின்னு சொல்லுவோம். அதாவது ஃபேமிலியில யாருக்கு, குடும்பத்துல யாருக்காவது சின்ன வயசுல 40 வயசுக்குள்ள ஹார்ட் அட்டாக் வந்துச்சுனாக்க அவங்க கூட பிறந்தவங்களுக்கோ இல்லை சொந்தக்காரங்களுக்கோ வர்றதுக்கு உண்டான அந்த வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது வந்து ஜீன் டிரான்ஸ்ஃபர் தானே. ஸோ அதனால தான் ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்டுக்கு நாங்கள் கேட்போம் பொதுவாக அவங்க குடும்பத்தில் யாருக்காவது ஹார்ட் அட்டாக் வந்திருக்குதா அப்படிங்கிற அந்த ஹிஸ்ட்ரி ஒன்று எடுப்போம். ஏதாவது ஹார்ட் அட்டாக் வந்த பிறகுல அதுக்கு முன்னாடியே அந்த மாதிரி செஸ்ட் பெயின் அந்த மாதிரி சிம்டம்ஸோட பேஷண்ட் வர்றப்போ நாங்கள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இதுங்கள family history of heart disease அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, பேஷண்ட் ஹாஸ்பிட்டல் போனார் அப்படின்னாக்க சில உடனடியான சில மருத்துவங்களை பண்ணணும். குறிப்பிட்ட அந்த அடப்பு, அந்த கிளாட், அந்த பிளட் கிளாட்டு முதல்ல அதை ரிலீவ் பண்ணணும். அதுக்கு வந்து பலவிதமான மருந்துகள் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். நீங்க பார்த்தீங்கன்னா according to World Health Organization வந்து 1 billion people will die of heart disease in 21st century.
இந்த காலகட்டத்தில் இந்த 21வது நூற்றாண்டுல வந்து 1 பில்லியன்னா என்ன ஆச்சு, 100 கோடி மக்கள் வந்து ஹார்ட் டிசீஸ்னால இறப்பாங்க அப்படின்னு கணிச்சிருக்காங்க. அதுவும் முக்கியமா more young people will die of heart disease. 40 வயசுக்கு குறையா இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து அந்த ஹார்ட் அட்டாக்னால இறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய தவறான உணவு பழக்க வழக்கம், ரெண்டாவது வந்து ஹை பிளட் ப்ரெஷர், சிறு வயசுலேயே ஹை பிளட் ப்ரெஷர் அது காரணம். மூணாவது ஸ்மோக்கிங், நான் குறிப்பிட்ட மாதிரி ஸ்மோக்கிங், சிகரெட்டு குடிக்கிறது, புகையில யூஸ் பண்ணதெல்லாம் ரொம்ப கடுமையான நஞ்சு ஹார்ட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி சில சரியான தூக்கம் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்து அதனால வரக்கூடிய சில சேஞ்சஸ் வந்து இளைஞர்களுடைய இருதயத்தை பாதுகாக்கும். ஸோ அந்த இளைஞர்களெல்லாம் நம்ம வந்து பாதுகாக்கணும்னாக்க இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து தவிர்க்கணும். ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது பின்னாடி அதுக்கு என்ன எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன்.